ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியில திண்டிவனத்தைச் சேர்ந்த ஒரு தாய் தன்னுடைய அனுபவங்களை கூறுகிறார், கேளுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தொண்டையில புற்றுநோய் வந்துடுச்சு. அவங்க அம்மாவுடைய தீவிர பக்தர், தீவிரவாதினே சொல்லலாம். வைத்தியமெல்லாம் நான் அதுக்கு பண்ண மாட்டேன், நீ தான் என்ன குணமாக்கணும் அம்மா அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. மாதம் மாதம் பாத பூஜைக்கு அம்மாட்ட வந்துட்டு இருக்கிறாங்க. பாத பூஜைக்கிட்ட வந்து அம்மா பாத பூஜையில் அம்மாட்ட முறையிடுறாங்க, அம்மா இந்த மாதிரி வந்திருக்குதே, நான் டாக்டர் எல்லாம் போக மாட்டேன், நீ தான் குணப்படுத்தணும். சரி அப்படின்ட்டாங்க அம்மா. என்ன பண்ணுவாங்க அம்மா, இந்த புற்றுநோயை பாதிக்கப்பட்ட இந்த பக்தர் பாத பூஜைக்கு அம்மாட்ட வரும்பொழுதெல்லாம் அம்மா கையை நீட்ட சொல்லி தன்னுடைய கையிலிருந்து ஒரு பொருளை கொடுப்பாங்க. அது ஒரு மருந்து, யாருக்கும் தெரியாது. அப்படி மூடிய கையில் இருந்து அப்படியே இந்த அம்மா கையில் போடுவாங்க. இந்த அம்மா அப்போவே அதை வாயில் போட்டு முழுங்கிரு, அவன் மென்று முழுங்கிருங்க. அப்படித்தான் அம்மா சொல்லி கொடுக்குறாங்க, இந்த வாயில் போட்டுக்க மென்று முழுங்கிரு. இதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் பாத பூஜையில் அம்மா மருந்து கொடுக்கவும் அந்த அம்மா அதை வாங்கி அங்கேயே வாயில் போட்டு மென்று முழுங்காம இப்படியே போயிட்டு சில மாதங்களிலேயே அந்த அம்மாவுடைய புற்றுநோய் முற்றிலும் குணமாகி விட்டது. எப்படி பார்த்தீங்களா சக்திகளை? அதே மாதிரிங்க அதே பக்தர் மறுபடியும் அவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனை, இது நல்லா அப்படின்னா காலில் வந்து சீ பிடிச்சிக்கிச்சுங்க. சீ பிடிச்சி இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. இவங்க தான் டாக்டர் போக மாட்டாங்களே. அப்புறம் டாக்டர்கிட்ட ஒரு முறை சென்ற பொழுது டாக்டர் சொல்கிறாரு, இதை ஆப்ரேஷன் பண்ணி தான் குணப்படுத்தணும் அப்படி அப்படிங்கிறார். இது அதெல்லாம் வேண்டான்ட்டு அம்மாட்ட வந்துடுச்சு. அம்மா சொன்னாங்க, நீ டாக்டர்கிட்ட போ, ஊசியால் அந்த சீ இருக்கிற வரைக்கும் டாக்டர் எடுக்க சொல்லு, ரத்தம் வந்தோன்னு இருக்க சொல்லு, இப்போ நான் சொல்கிற மருந்தை வச்சு அந்த இடத்துல கட்டி விட சொல்லு, கட்டி விட்டுருவார், குணமாயிரு. ஆனால் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணால் எவ்வளோ ஃபீஸ் வேணும்னு முதல்ல சொல்லியிருப்பார்னு சொன்னார் இல்லையா, அந்த ஃபீஸை அவருக்கு கொடுத்துருப்போ அப்படின்னு அம்மா சொன்னாங்களே. எப்படி பார்த்தீங்களா, அது வினை. இந்த டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி அந்த குறிப்பிட்ட தொகை டாக்டர் போய் சேரணுங்கிறது உண்டான விதிப்படி உண்டான நீதி. ஆனால் அந்த அம்மா அதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு கேட்டி டாக்டருக்கு சேர வேண்டிய பணத்தை அம்மா கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆனால் தன்னுடைய எளிமையான வைத்தியத்தால் அதை குணப்படுத்திட்டாங்க. எப்படி பார்த்தீங்களா? அதே மாதிரிங்க அந்த அம்மா டாக்டர் போய் சொல்லி டாக்டர் ஊசி மூலம் அந்த சீயெல்லாம் வெளியே எடுத்துட்டு ரத்தம் வர கண்டிஷனில் நிறுத்தி அம்மா சொன்ன மருந்துகளை வச்சு கட்டி முடிச்சாரு. சரியாக போச்சு. இப்போ நல்லா இருக்கிறாங்க சக்திகளை. ஓம் சக்தி.